Hi friends, welcome to Tittu Teenu Vlog. நம்ம இப்போ thakkalikai kootu வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் கொஞ்சம் தக்காளிக்காய் காய்ச்சிருக்கு செடியில், கொஞ்சம் நிறைய காய் காய்ச்சிது. தக்காளி காய் இருந்து பழமும் இருந்து. அப்போ நான் வந்து காயை வந்து கூ கூட்டாக வைக்கலான்னு சொல்லிட்டு இப்போ கூட்டு செய்ய போகிறேன். நீங்கள் இது எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் எடுத்து எண்ணெய் தாளிச்சிட்டு வெங்காயம் ஒன்று வெட்டி வச்சுருந்தேன், அதை போட்டு வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வதங்கினதும் தக்காளி போட்டு வதக்கிடலாம். பச்சை தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை நான் போட்டாச்சு. இது கொஞ்சம் வத வதங்கி வரட்டும். திருவுன தேங்காய் கொஞ்சம், கால் டீஸ்பூன் ஜீரகம், மஞ்சத்தூள், வத்தல் தூள், இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துடலாம் மிக்சியில். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இந்த அரைச்சதை வந்து இப்போ தக்காளி வதங்கியிருக்குல்ல, இதுக்கு கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மசாலாவும் கலந்து விட்டு தேவைக்கு தண்ணி விட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருக்கேன். இன்னும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கொதித்து நல்லா வேகட்டும். நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ மசாலா வாடையெல்லாம் போயிருக்கும். நல்லா ரெடி ஆகிட்டு நம்ம இப்போ கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thakkalikai kootu ரெடி ஆகிட்டு இது வந்து சாப்பாட்டுக்கு டிஃபனுக்கெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த இது வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுக்குங்க. Thanks for வாட்சிங்.